வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று கோவில் பிரசாதமாக பொங்கலும் பஞ்சாமிர்தமும் தான் செஞ்சேன்னு சொன்னேன். பொங்கல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. மிளகு பொங்கல் அது ரொம்ப ஈஸி தான். நான் ரெசிபீஸில் கூட போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சாமி பிரசாதமாக பஞ்சாமிர்தம் பழங்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பழங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் எடுத்திருக்கிறது மாதுளம்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம், கருப்பு திராட்சை, வாழைப்பழம், அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், சாதாரண தே பேரிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அப்புறம் உலர் திராட்சை, கொஞ்சம் வந்து அந்த டைமண்ட் கற்கண்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் நெய், நாட்டு சக்கரை, தேன், இதை வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டிலே செஞ்சால் அவ்வளோ கோவில் பிரசாதம். நான்லாம் கோயிலில் வாங்கி சாப்பிட சொல்ல எப்படி இப்படி செய்கிறாங்க, நல்லா இருக்கேன்னு சொல்லி யோசிப்பேன். நம்ம வீட்டில் செய்ய சொல்ல தான் எனக்கு தெரியுது. நம்ம சாமிக்கு செய்கிறதுனால வாய் பேசாமல், ஒன்று பேசாமல் செய்யணும், அப்படின்னா வாயை கட்டிக்கிட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துலேயும் ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா சாமி பிரசாதம் செய்ய சொல்ல கண்டிப்பாக அப்படி தான் செய்யணும், நம்ம பேசக்கூடாது, அதாவது எச்சில் படக்கூடாது இல்லையா. அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் வாழைப்பழம் ஒரு ஆறு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டு அது கூட நாட்டு சக்கரையும் அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் கொட்டையெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த நாட்டு சக்கரை, வாழைப்பழம், டேட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஆப்பிள், மாதுளம்பழம், மாதுளம்பழம் தட்டி எடுத்துட்டாலே போதும். ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாப்பழம்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். திராட்சை வந்து முழுசாவே போட்டு நல்லா கையை வச்சு மசிச்சுக்கோங்க. இந்த பஞ்சாமிர்தம் மட்டும் நம்ம கையை வச்சு மசிச்சு செஞ்சால் தான் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை, நம்ம க டைமண்ட் கற்கண்டு எடுத்து வச்சுக்கோங்களா, அது முந்திரி எல்லாமே போட்டுக்கோங்க. இது கூடவே சின்ன பாட்டில் அளவுக்கு தேனும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய்யும் விட்டுருக்கேன். லாஸ்ட்டாக எல்லாம் முடிக்க சொல்ல ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பச்சை கற்பூரம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிரசாதம் செஞ்சாலும் நீங்கள் லைட்டாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிங்கனாக்கா அந்த கோவிலோட ஃப்ளேவர் சூப்பராக வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா என் என்னோட அப்பா மாலைலாம் போட சொல்ல செய்வாங்க, இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. பிரசாதம் ப அப்படின்னாலே பஞ்சாமிர்த பிரசாதம் தான் கொடுப்பாங்க முக்கால்வாசி மாலைலாம் போட சொல்ல. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் செஞ்சுலாம், ரொம்ப நான் செஞ்சது கிடையாது, அவங்க நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சின்ன பொழுதுல பார்த்தது தான். அது இல்லாமல் இப்போ நிறைய போடுறாங்க யூடியூப்ல, போடாமலாம் இல்லை. அதையும் ஒரு வாட்டி பார்த்தேன், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்தது. நான் சூப்பராக செஞ்சுருக்கேன். இது பார்த்து நீங்கள் பிரசாதமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர்.